திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகத்தின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் போற்றும் வகையில் ஆண்டுதோறும் தைப்பொங்கல் திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பொங்கல் என்றாலே வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஆண்டும் தமிழகத்தின் மதுரை, அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதற்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொள்ள தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாடுபிடி வீரர்களும் காளை வளர்ப்பா வளர்ப்பாளர்களும் பதிவு செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் தொழில் நகரமான திருப்பூரில் வளர்க்கப்படும் காளைகளுக்கு திருப்பூர் மாநகரம் கோவில் வழி நெருப்பெரிச்சல் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலை முதலே போர் வீரர்களுக்கு இணையான பயிற்சிகள் காளைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இப்பகுதிகளில் கம்பீரத்திற்கு பெயர் பெற்ற காங்கேயம் காளைகள், ஆக்ரோஷத்திற்கு பெயர் போன புலிக்குளம் காளைகள், பிடிபடாத வேகம் கொண்ட தேனி மலை மாடுகள், வலிமையான ஜெயங்கொண்டம் மற்றும் கருமை நிறத்தில் மிரட்டும் காரி காளைகள் என பல ரக நாட்டு இன காளைகளுக்கு அதிகாலை முதலே காளைகளின் திமிலை வலுப்படுத்தவும், கொம்புகளை கூர்மையாக்கவும் மண் குத்தல் பயிற்சி, காளைகளின் உடல் தகுதியை மேம்படுத்த குளங்களில் நீச்சல் பயிற்சி மற்றும் மூச்சு பயிற்சி ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியில் ஈடுபடும் காளைகளுக்கு வழக்கமாக கொடுக்கப்படும் உணவுகளோடு பருத்தி கொட்டை, தவிடு, பச்சரிசி மாவு, பேரிச்சம்பழம் மற்றும் முட்டை உள்ளிட்ட சத்தான உணவுகள் வழங்கப்படுகிறது. ஆண்கள் மட்டுமல்லாது இல்லத்தரசிகளும் இந்த காளைகளுக்கு பயிற்சி வழங்கி வருகின்றனர். ஆண்கள் வெளியில் செல்லும் நேரத்தில் அந்த காளைகளை பராமரிப்பது, கொம்புகளை சீவி அலங்கரிப்பது உள்ளிட்ட பணிகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்புறமா
மாட்டுக்கிட்ட போறதுக்கு வந்துட்டு நம்ம சுத்தம் தான். ஏன்னா இவனுக்கு வந்துட்டு நாங்கள் சாமி பேர் வச்சிருக்கிறோம், ஐயப்பனோட பேர் தான் வச்சிருக்கோம் மணின்னு.
அத நீ வா, பார்த்துக்கலாம், வா வா. ம்
அதனால வந்துட்டு நம்ம சுத்தமாக தான் போகணும். காலைல குளிச்சுட்டு தான் மாட்டை தொடணும். அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது இன்ன வரைக்குமே. அப்படி இல்லை அதே மாதிரி வந்துட்டு வேற யாரோ தப்போ ஏதோ பண்ணிட்டோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவன் கிட்ட போனாலுமே அவன் கோவம் ப பண்ணிடுவான். சாமி எப்படி தப்பு பண்ணா நம்மளை விடுமா? விடாதுல்ல. அதே மாதிரி தான் வந்துட்டு இவனும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு அவன் பக்கத்துல போகணுமோ இல்லை அவனை நம்ம ஏதாவது தப்பா பண்ண போனோம்னாலுமே அவனுக்கு கோவம் வந்துடும். அதான் இவனோட குணமே. புரியுங்களா?
சொல்லுங்க.
செருப்பு வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ள நம்ம செருப்பு போட்டு போவோமா?
இங்கே வீடுக்கிட்டா
போக மாட்டோம். அதே மாதிரி நம்ம சாமியா நினைச்சிட்டு இருக்கிறனால தான் நான் வந்துட்டு செருப்பு வந்து யாருமே போட மாட்டோம்.
இல்லையா? நீங்கள் ஏதாவது நாலு மணிக்கு வரீங்க.
எங்களுக்கு வந்துட்டு அவங்க சாமி குழந்தைய ஒரு பக்கம் இருக்கும், எங்களுக்கு சாமியாவும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம் நீங்கள் செஞ்சால் கரெக்டாக இருக்கு.
அதனால செப்பல் போட்டு போக மாட்டோம்.
அட அதான் நீங்கள் வந்தீங்கன்னா அடிச்சுக்கலாம் சாயந்தரம். இது வந்து புளியங்குளம் வராங்கண்ணே. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டிலலாம் சும்மா அப்படியே நிற்கும்ண்ணே, பச்சை பிள்ளையா நிற்கும். வாடிக்கு போனோடனே அது ஆட்டமே வேற மாதிரி இருக்கும்ண்ணே. இது இது இத்தனை முப்பது வாடி போயிருக்குண்ணே, எதுலேயும் பிடி வரலண்ணே, எல்லா வாடியிலும் வெளியே வந்துருச்சுண்ணே.
என்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொண்டு வந்து ஏழு வருஷம் ஆச்சு. கண்ணுக்குடியிலேருந்து வளர்த்துட்டு இருக்கோம்.
ஹலோ, சொல்லு மணி.
இது நாங்கள் குழந்தையா பார்த்துட்டு இருக்கோம். குழந்தையா பார்த்துட்டு இருக்கறனால எங்ககிட்ட எப்பவுமே வீட்டில் ஒரு குழந்தையா தான் இருக்கும்.
ம் நான்
நம்ம ஒரு குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் பிறந்த குழந்தைய சின்ன வயசுல இருந்து, அதே மாதிரி தான் நாங்கள் வந்ததெல்லாம் சின்ன வயசுல இருந்து ஒரு குழந்தையவே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒரு பாயிண்ட் தான் இருக்கா? இந்த இரு போ, இந்த போட்டுற போட்டுற மணி.
இவனோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சவுண்டு விடுவான்.
ஆ சரி மணி.
ஏன்னா பசங்க வந்துட்டு வேற யாராவது வெளியில இருந்து வர்றாங்க அப்படின்னா இந்த ஒரு சவுண்டு விட்டுட்டே இருப்பான் எப்பயுமே.
ம் சரி சரி. ம்
இவனுக்கு வந்துட்டு இந்த சைடு ரைட் சைடுல வந்துட்டு ஒரு ஹார்ட் மச்சம் இருக்கும். அது ரொம்ப அழகா இருக்கும் அவனுக்கு. அதான் இவனோட சிறப்பு அம்சம். அது இல்லாம வந்துட்டு வீட்டுல ஒரு குழந்தை வெளியில போனாதான் வந்துட்டு வாடியில போனாதான் வந்துட்டு கோவம் எல்லாமே வரும். மத்தபடி வீட்டுல ஒரு குழந்தையா தான் இருப்பான் எப்பயுமே. அதான் இவன்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே. அதனால லேடிஸ் கிட்ட வந்துட்டு நல்லபடியா இருந்துக்குருவான். நல்லா பாத்துக்கிறோம், இவன் நல்லபடியா பராமரிச்சு கொண்டு வரோம்.
நான் இதுக்கு பேர் ஜெயங்கொண்டம்ண்ணா. இதில் வேலையை வந்து நின்று விளாடும்ண்ணா. இது ஓடவெல்லாம் ஓடாது, மற்ற மாடி மாதிரிலாம் கட்ட கட்ட கழட்டி விடும்ண்ணா. நம்ம வீட்டுக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுண்ணா. ஒரு ஆறு மாதம் கண்டில் வாங்கிட்டு வந்ததுண்ணா. வீட்டில் குழந்த மாதிரி யார் வேணாலும் பிடிக்கலாம். இது இன்னும் போகிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகணும் ஜல்லிக்கட்டு போகிறதுக்கு. இது
மணிக்கே மடச்சிட்டு.
இது புளியங்குளம்ண்ணா. இது இது வந்து அவுத்துட்ட மயத்தில் போயிரும்ண்ணா, ஜெட்டாக போயிடுது நம்ம வீட்டில். இதுவும் அடுத்த வருஷம் அவுக்குறதுண்ணா. இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து பிறந்த கண்ணுலேருந்து வளர்க்குதுண்ணா. இது இந்த மூ இந்த கண்ணில் காட்டலாம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.